<laughs> இது என்னன்னு கேட்டல்ல, இன்னைக்கு நான் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தாரு. சார், உங்களுக்கு லோன் எதுவும் வேணுமான்னு கேட்டாரு. நான் சொன்னேன், வேணும், ஆனா ரொம்ப அதிகமா வேணும்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னாரு, உங்களுக்கு எவ்வளவு லோன் வேணாலும் தரோன்னு சொல்லிட்டாரு. எனக்கு பதினஞ்சு லட்சம் லோன் வேணும்னு சொன்னேன். உங்களால முடியுமான்னு கேட்டேன். அவரு யோசிக்கவே இல்லை. உடனே உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் லோனை நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டாரு. உங்க ஆதார் கார்டு ஜெராக்ஸ், உங்க ரேஷன் கார்டையும் கொண்டு வாங்கன்னு சொன்னாரு. நான் சொல்ற இடத்துல கையெழுத்து மட்டும் போடுங்கன்னு சொல்லிட்டாரு. என்ன ஜோதி, நான் எவ்வளவு சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னமோ அமைதியா இருக்க.
இந்த லோன் நமக்கு வேண்டாங்க. அந்த டாக்குமெண்ட் பேப்பரை கிழிச்சு போடுங்க.
ஆ? என்ன பேசுற ஜோதி? ஆண்டவரா நமக்கு அனுப்புனது. யார் நமக்கு இவ்வளவு பெரிய காசு தருவா? அதுவும் எந்த டாக்குமெண்ட்ஸும் கேட்காம கையெழுத்து மட்டும் போட்டா போதும்னு சொல்றாங்கல்ல, இத போய் வேண்டான்னு சொல்ற?
அதனாலதான் வேண்டான்னு சொல்றேன்.
புரியல.
ஏங்க, ஒரு பேங்க்ல லோன் வாங்க போனா கூட எவ்வளவு டாக்குமெண்ட் நம்ம கிட்ட கேக்குறாங்க. அவங்க கொடுக்கற அமௌண்ட்ட நம்மளால கட்ட முடியலனா அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு கேக்குறாங்க. பேங்கே இவ்ளோ ஸ்ட்ரிக்டா இருக்கும்போது யாரோ ஒருத்தன் வந்து கையெழுத்து போட்டா போதும், ஆதார் கார்டு தந்தா போதும்னு சொல்றத எப்படிங்க நம்ப முடியும்?
நான் ஒரு காரியம் செஞ்சா எப்ப பார்த்தாலும் ஏன் அதை நீ தடை செஞ்சுக்கிட்டே இருக்க?
ஐயோ, நீங்க பண்ற காரியம் சரியா இருந்தா நான் ஏங்க தடை பண்ண போறேன்? எவ்வளோ நல்ல காரியத்தை நீங்க பண்ணிருக்கீங்க, என்னைக்காவது நான் வேண்டான்னு சொல்லிருக்கேனா?
இதுல என்ன பிரச்சனை வரப்போகுது?
இங்க பாருங்க, நீங்க கையெழுத்து போடுவீங்க, உங்க ஆதார் கார்டை கொடுப்பீங்க. அந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் லோனை அவன் எடுத்துட்டு ஓடிட்டான்னு வைங்க, யார் கட்டுவா? நீங்க தானே கட்டணும்.
அப்படிலாம் ஒன்னும் நடக்காது. அந்த அளவு கூட நான் யோசனை பண்ணாம இருப்பேன். இத பாரு, நமக்கு டைம் இல்ல. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. அதுக்குள்ள ஏதாவது பண்ணணும்.
கண்டிப்பா பண்ணுவோங்க, வேற வழியில முயற்சி பண்ணுவோம். அதை விட்டுட்டு வீணா இப்படி சிக்கிக்கொள்ள வேண்டாங்க.
ஒன்னும் சிக்க மாட்டோம். ஏற்கனவே சிக்கி போய் தான் இருக்கோம். அதுல இருந்து வெளில வரத்துக்கு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன்.
ஏற்கனவே நம்ம சிக்கிதாங்க இருக்கோம், நான் மறுக்கல. மறுபடியும் நம்மள நீங்க சிக்க வைக்க தான் போறீங்க, வெளியே வர முடியாதுங்க.
நான் எவ்வளவு சந்தோஷமா இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல வந்தேன். ஆனா நீ
என்னம்மா நடக்குதுங்க? இதுக்கு தான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொன்னீங்களா?
ம்.
இப்ப என்னம்மா செய்ய போறோம்? இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்கு. அப்பா வேற லோன் எடுக்க போறேன்னு சொல்றாரு.
நீ போமா, அம்மா பாத்துக்கிறேன், போ.
ஹலோ.
Hello sir, என்ன எல்லாம் ரெடியா?
ஆ
லோன் அப்ளை பண்ணிடலாமா?
அது அது
என்ன தயங்குற மாதிரி தெரியுது? வேண்டானா விட்டுருங்க, நான் உங்களை ஒன்றும் கம்பல் பண்ணல.
இல்லை, அப்படி இல்லை.
சரி, ஜாமீன் கையெழுத்துக்கு ஆளை ரெடி பண்ண சொன்னேனே, பண்ணிட்டீங்களா?
அது இல்லை சார், அதை மட்டும்தான் இன்னும் ரெடி பண்ணல. அதான் யார்கிட்ட போய் கேட்கணும்னு கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
என்ன சார் நீங்க, ஒரு கையெழுத்து தானே, உங்களுக்கு யார் போட மாட்டேன்னு சொல்ல போறா?
இன்னைக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் ரெடி பண்ணிடுறேன்.
ஓகே சார், சீக்கிரமா பண்ணுங்க.
ம்.
என்னென்ன என்ன விஷயம்? காலையிலேயே இங்கே கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
தம்பி, நாங்கள் தங்கியிருந்த வீட்டோட ஓனர் ஒரு வாரத்தில் வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல தம்பி. தெரிஞ்ச ஒருத்தர் மூலமா ஒரு வீடு விற்பனைக்கு வந்துச்சு. அதை வாங்கலான்னு பார்த்தா அந்த அளவுக்கு எங்ககிட்ட காசு இல்லை.
அண்ணன் என்கிட்டயும்.
ஐயோ தம்பி, நான் உங்ககிட்ட காசெல்லாம் கேட்க வரல. நான் காசுக்காக அலைஞ்சிட்டு இருக்கும்போது லோன் எடுத்து தரேன்னு ஒருத்தர் வந்தாரு. நான் கையெழுத்து போடுற இடத்துல நான் கையெழுத்து போட்டேன்.
ஜாமீனுக்கு மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, நான் பதினஞ்சு லட்சம் லோன் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க தம்பி. அதான் நீங்க ஒரு கையெழுத்து போட்டா நல்லா இருக்கும் தம்பி.
என்னென்ன இப்படி சொல்றீங்க? இந்த காலத்துல யார் இப்படி லோன் தருவா? யாராவது உங்களை ஏமாத்த போறாங்க.
ஆ, இல்ல தம்பி, நான் நல்லா விசாரிச்சிட்டேன். நம்பகத்தன்மை உள்ளவங்க தான். நீங்க ஒரு கையெழுத்து மட்டும் போட்டா.
அண்ணா, இந்த மாதிரி நிறைய நான் பார்த்திருக்கேண்ணே. லோன் எடுத்து தரேன்னு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு லோன் பணத்தை அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. கடைசியில கையெழுத்து போட்டவங்க தான் மாட்டிக்கிறாங்க. அதனால தான் சொல்றேன், நீங்க இதுல சிக்கிக்காதீங்க.
தம்பி தப்பா நினைச்சுக்காதீங்க. கையெழுத்து போட இஷ்டம் இல்லைன்னா நேரடியா சொல்லிருக்கலாமே. சுத்தி வளைச்சு பேச வேண்டாம். நான் வேற ஆள் இருக்காங்களான்னு பாக்குறேன். இதுவே உங்க அப்பாவா இருந்தா அப்பவே கையெழுத்த போட்டிருப்பாரு.
இங்க பாரு டேனி, நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லல, அது உனக்கே தெரியும். ஆனா இந்த விஷயம் வேண்டாம்ப்பா. என் மனசுக்கு என்னமோ சரியா படல.
என்னய்யா எல்லாரும் சொல்ற மாதிரி நீங்களும் சொன்னா எப்படி?
உண்மைதானேப்பா. வேணும்னா வா, பேங்குக்கு போவோம். அங்க நான் உனக்கு கையெழுத்து போடுறேன்.
ஐயா அங்கெல்லாம் தரமாட்டாங்கய்யா, அதுக்கு நிறைய ப்ராசஸ் ஆகும். அதுவும் இல்லாம அவங்க உடனே தரவும் மாட்டாங்க.
அதுதான் உனக்கு சேஃப்பா. இப்படி தேவையில்லாத காரியத்துல சிக்கிடாத.
ஓ சரியா, நான் பாத்துக்கிறேன்.
இங்க பாரு டேனி, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு. அவரு உனக்கு கையெழுத்து போடுவாரு.
அப்படியா? யாருன்னு அவரு?
ஆ, ஏன்பா எனக்கு ஒரு டீ வாங்கித்தாப்பா. டீ குடிச்சுக்கிட்டே பேசுவோம். வா வா, வந்து உட்காரு. அக்கா ரெண்டு டீ போடுங்கக்கா.
அண்ணா இந்தாங்க.
இந்தாங்கண்ணே.
இங்க பாருப்பா, அவரு கொஞ்சம் கராரான ஆளு. பதினஞ்சு லட்சத்துல ஐம்பதாயிரம் அவருக்கு கொடுக்கணும்.
ஆ, ஐம்பதாயிரமா?
பின்ன சும்மாவா கையெழுத்து போட்டு தருவாங்க? அவருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டாம்?
என்ன யோசிக்கிறீங்க?
ஆ ஆ போ.
சரி, இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அவரு ரொம்ப மோசமான ஆளு. நீங்க அவரை ஏமாத்த பாத்தீங்க, அவ்வளவுதான், உங்க குடும்பத்தையே தொலைச்சிருவாரு. என்ன பாக்குறீங்க? அதான் உண்மை. நீங்க லோனை கட்டாம விட்டுட்டு கம்பெனிக்காரன் அவர்கிட்ட கேட்டுட்டான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்களும் உங்க குடும்பமும் அவருக்கு அடிமையா இருக்க வேண்டியதான்.
சரி போ.
இருங்க, டீய குடிச்சிட்டு வரேன். வணக்கம்.
வாயா தரகர, என்ன விஷயம்?
ஆ,
கார் இல்லாம நீ வரமாட்டிய.
காரணத்தோட தானே வந்திருக்கேன்.
ஆமா, யார் இவரு? இவருக்கு என்ன வேணும்? நான் எங்கேயும் கையெழுத்து போடணுமா?
உங்களுக்கு கற்பூர புத்தி கரெக்டா புடிச்சிட்டீங்களே.
<laughs> என்னை பத்தி எல்லாம் சொல்லிட்டல்ல?
எல்லாம் சொல்லிட்டேன்.
ம்,
இங்க பாருங்க, நீங்க கையெழுத்து மட்டும் போட்டா போதும், மத்தபடி உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது.
தொந்தரவு எனக்கு இல்ல, உனக்கு தான். ஏதாவது பிரச்சனையாச்சு அப்புறம் நான் இப்படி இருக்க மாட்டேன் பாத்துக்க.
ஆ, ஆ, ம். சரிங்க.
ம், இந்தா, இன்னும் ரெண்டு நாள்ல ஐம்பதாயிரம் வரணும். நீ லோன் எடுப்பியோ எடுக்க மாட்டியோ அது எனக்கு பிரச்சனை இல்ல. நான் கையெழுத்து போட்டுட்டேன். இன்னும் ரெண்டு நாள்ல எனக்கு அமௌண்ட் வரணும். வரல
ஆ, சரியா வந்துருங்க.
ரெண்டு நாள் கழிச்சு வா.
ஆ, வாப்பா.
வரேங்க.
ஆ.
ஏன்பா வீட்டுக்கு சந்தோஷமா போக வேண்டியதானே?
இல்லண்ணே, நாளைக்கு தான் போவேன். இன்னைக்கு ஒரு வேலை இருக்கு.
சரி சரி.